திருச்சிற்றம்பலம். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. என் சித்தர் பாடல்களில் இன்று ஆட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியீர், ஆட்டிறைச்சி அல்லவோ யாகம் நீங்கள் ஆற்றலே. மாட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியீர், மாட்டிறைச்சி அல்லவோ மரக்கறிக்கு இடுவது. புரியுதுங்களா? ஆட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியீர். யார்? பிராமணர்கள். அவங்க வந்து ஆட்டிறைச்சி வந்து சாப்பிட்டதில்லை. ஆட்டிறைச்சி அல்லவோ யாகம் நீங்கள் ஆற்றலே. ஆனால் அந்த யாகத்தில் அந்த பலி தருவாங்க இல்லையா, யாகத்தில் வந்து அந்த பலி கொடுப்பாங்க இல்லையா, அதை சொல்கிறாங்க பாருங்க. அப்போ நம்ம அந்த ஆட்டிறைச்சி நீங்கள் வந்து ஆட்டிறைச்சி அல்லவோ யாகம் நீங்கள் ஆட்டலை, ஆட்டிறைச்சி அல்லவோ யாகம் நீங்கள் ஆட்டலை. புரியுதுங்களா? இப்போ பாருங்க, மாட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியே, மாட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியே, மாட்டிறைச்சி அல்லவோ மரக்கறிக்கு இடுவது. எது? அந்த அந்த பலி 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 தராங்க இல்லையா, அது வந்துட்டு ஆட்டிறைச்சி சொல்கிறாங்க. அதே மாதிரி மாட்டிறைச்சி அல்லவோ மரக்கறிக்கு இடுவது. நம்ம செடியில் பறித்து சாப்பிட்றது தான் வந்து மாடு சாப்பிடுது இல்லையா, மாடு அதை சாப்பிடுது. அப்போது அதுதான் அது அது அந்த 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 மரக்கறி மாதிரி தான் அந்த மாட்டிறைச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு சொல்கிறது? அந்த மரக்கறிக்குன்னா என்னது? இலை இலை தழை பூண்டு இதெல்லாம் சாப்பிடுது இல்லையா மாடு. அந்த அந்த அப்போது அந்த மரக்கறிக்கு அந்த மாட்டிறைச்சி தின்றதில்லை என்று வேதியீர், மாட்டிறைச்சி அல்லவோ மரக்கறிக்கு இடுவது. இப்போது அந்த மரக்கறிக்கு சாப்பிட இலை தழை இதெல்லாம் சாப்பிட்றதும் அந்த மாட்டிறைச்சியை சாப்பிட்றதும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அப்புறம் பாருங்க, ஏன்னா மாடு வந்துட்டு அதானே சாப்பிடுது, புல் தானே புல் பூண்டு தானே சாப்பிடுது மாடு. அதனால் நம்ம செடி கொடி சாப்பிட்றதும் அந்த மாட்டு இறைச்சி சாப்பிட்றதுக்கும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, மீன் இறைச்சியை தின்றதில்லை அன்றும் இன்றும் வேதியீர்.
மீன் இறைச்சி தின்னதில்லை அன்று மீண்டும் வேதியே. நம்ம வந்து மீன் வந்து சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஆனால் மீன் இருக்கும் நீர் அல்லவோ மூழ்குவதும் குளிப்பதும். ஆனால் மீன் இருக்கும் நீரில் தான் வந்து மூழ்குவது, குளிக்கிறது, குடிப்பது எல்லாமே வந்து மீன் இருக்கக்கூடிய அந்த அந்த தண்ணி தான் வந்து குடிக்கிறாங்க, குளிக்கிறாங்க. ஆற்றுல போயிட்டு குளிப்பாங்க இல்லையா பிராமணர்கள், அதை சொல்கிறாங்க. அப்புறம் பாருங்கள், மானிறைச்சி தின்னதில்லை அன்று மீண்டும் வேதியீர் மானுதித்த தோலோ மார்பு பூணூல் அணிவது. இந்த பூணூல் போடுறாங்க இல்லையா, அது வந்துட்டு அந்த மான் தோல் அது அப்படின்ட்டு வந்து கம்பேர் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? கம்பேர் பண்ணுறாங்க. என்னென்னு, அந்த மான் உரித்த தோல் தான் நீங்கள் மாப்பிள்ளை வந்து பூணூல் போடுறீங்கல்ல, பூணூல் போடுறாங்க இல்லையா, அதுவும் இந்த மான் இறைச்சி வந்து ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.